ஏய் லூசு மென்டலு, என்னதுக்குடா கட்டி போட்டு வச்சிருக்க?
நீ செஞ்ச குற்றங்களுக்கு இதுதான் தண்டனை. குற்றங்களை களையெடுக்க போறேன்.
அது சரி, ஃபர்ஸ்ட் இன்ஜினியர் வேலைக்கு போறேன்ட்டு போனேன், அப்புறம் டிசைனர் வேலைக்கு போறேன்ட்டு போனேன், இப்ப களை எடுக்க போறியா? என்னமோ பண்ணு போ.
நாம் நோயுடன் தான் போராட வேண்டும், நோயாளியுடன் அல்ல.
நினைச்சேன் என்னடா குரல் கொஞ்சம் கோளாறா இருக்கேன்னு. நோயின்ற நோயாளின்ற உண்மைய சொல்லு, உனக்கு என்ன நோய் இருக்கு அதை முத சொல்லு.
மாற்றத்தை என் வீட்டில இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
சரி, ஆதார் கார்டுல அட்ரஸ் மாத்தணும்னு சொன்னனே, மாத்தினியா இல்லையா?
இல்லடி, அவன் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கேட்டான். ஜெராக்ஸ் கடை மூடி இருக்கு, அதான் வந்துட்டேன்.
பேச்ச மாத்தாத. இத்தனை நாளா நீ பண்ண கொடுமைகளுக்கெல்லாம் சேர்த்து உன்னை பழி வாங்க போறேன்.
சரி சரி, வாங்கும்போது உளுந்தம்பருப்பு தீந்து போச்சு, அதையும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க மறந்துடாம.
ஏய் அடிங்க, நானே ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கேன். எனக்கே ஜெமினி கணேசன் வாய்ஸ் வந்துடும் போல. நீ என்ன அடினா அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன்ற. கம்முன்னு உட்காரு. மிச்சம் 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 மிச்சம், எது கேட்டாலும் மிச்சம், எதுக்கு எடுத்தாலும் மிச்சம், எப்ப பார்த்தாலும் மிச்சம். இட்லிக்கு சட்னி கேட்டா நேத்து வச்ச மிச்சம், சப்பாத்திக்கு குருமா கேட்டா முந்தா நேத்து வச்ச மிச்சம், போன தீபாவளிக்கு சுட்ட இட்லியில இருந்து போன பர்த்டேக்கு செஞ்ச கேசரி வரைக்கும் எல்லாமே மிச்சம் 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 மிச்சம்.
சோ பேசி முடிச்சுட்டியாடா, கட்டை ஊத்து விடுறா, எனக்கு வேலை இருக்கு.
நீ இப்படி எல்லாம் சொன்னா திருந்த மாட்ட. வெயிட் பண்ணு வரேன்.
ஐயோ கடவுளே, புதுசா ஏதாவது ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து என்னைய கட்டி போட்டு டார்ச்சர் பண்றானே கடவுளே. ஷோ.
இதுக்கு மேலையும் என்னால பொறுத்துக்க முடியாது. உனக்கு இந்த தண்டனை அவசியம்தான்.
ஏ எரும மாடே, பவுடர் விக்கல வேலைக்கு இவ்வளவு பவுடரை மூஞ்சில போயிட்டு வந்திருக்க, அறிவில்லையா உனக்கு?
இந்த ஜென்மம் இந்த ஜென்மத்துல திருந்தாது.
கையில் என்னடா ஏதோ பேட் ஸ்மெல்லா இருக்கு, என்னடா அது?
என்ன மன்னிச்சிடு அன்பு மனைவியே, எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை. போன வாரம் நீ செஞ்ச பால் பாயாசம்
சீ நோ, எனக்கு வேணாம், இந்த விட்டுரு ப்ளீஸ். இனிமே நான் பண்ண மாட்டேன், பழைய குழம்புல உனக்கு கொடுக்கவே மாட்டேன் ப்ளீஸ், பழசு எதுவுமே கொடுக்க மாட்டேன், என்ன விட்டுரு ப்ளீஸ்.
சொந்தமா இருந்தாலும் சொந்த பொண்டாட்டியா இருந்தாலும் குற்றம் குற்றம்தான்.
குடிச்சிருமா?
வேணா வேணா.
இப்ப நீ இதை குடிக்கலைன்னா அதுக்கு முந்தின வாரம் செஞ்ச கருவேப்பிலை குழம்பு. பழைய குழம்ப சுட வச்சு கொடுக்கிற அனைத்து பெண்களுக்கும் இது ஒரு பாடம்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைதொட்டு மெய்தொட்டு
நிம்மதியா உறங்கு பைத்தியக்காரி. பழைய பாயசத்தை குடிச்சா மயக்கம் மாறும், வயித்தால தானே போகும். நடிக்க தெரியாம நடிச்சு நம்மளையும் போட்டு சாகடிக்கிறான்.